திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகா சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பு வணக்கங்கள். பிப்ரவரி மூணாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரையிலும், தை மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரை தை மாதம் இருபத்தொன்னாம் தேதி முதல் இருபத்தேழாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான, அதாவது அந்த வாரத்திற்கான ராசி பலனை இங்கே பதிவு செய்கிறோம். இந்த வாரம் சந்திரன் ரேவதி முதல் புனர்பூசம் நட்சத்திரம், அதாவது மீன ராசி முதல் மிதுன ராசி வரை பயணம் செய்கிறார். பிப்ரவரி நாலாம் தேதி மதியம் மூணு இருபத்தி ரெண்டுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வாரத்தில் உள்ள கிரக நிலைகள்: சூரியன் மகரத்திலும், சந்திரன் மீனம் முதல் மிதுனம் வரையும், செவ்வாய் மிதுனத்தில் வக்கரமாகவும், புதன் மகரத்திலும், குரு ரிஷபத்திலும், சுக்கிரன் உச்சமாக மீனத்திலும், சனி கும்பத்திலும், ராகு மீனத்திலும், கேது கன்னியிலும் சஞ்சரிக்கிறார். குரு ரிஷபத்தில் வக்கரமாக சஞ்சரிக்கிறார். அவர் பிப்ரவரி நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த கிரக நிலையின் அடிப்படையில் இந்த வாரத்திற்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலனை இனி பார்க்கலாம். மேஷ ராசியினரே, புதனும் சூரியனும் உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றனர். சந்திரன் மீனம் முதல் மிதுனம் வரை சஞ்சரிக்கிறார். செவ்வாய் தைரியஸ்தானத்திலும், குரு வக்கரமாகி குடும்பஸ்தானத்திலும், ஆனால் அவர் இந்த வாரத்தில் மத்தியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிரனும் ராகுவும் விரயஸ்தானத்திலும், சனி லாபஸ்தானத்திலும், கேது சத்திரஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் திட்டங்களை செயலாக்குவதில் மிகுந்த சிரமமும் அலைச்சலும் விரயங்களும் ஏற்படும். வேலைப்பளு அதிகமாகும். எந்த காரியம் எடுத்தாலும் செய்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் செய்த காரியங்களை திரும்ப திரும்ப செய்வதும், அப்படி செய்தாலும் அதற்குரிய முடிவுகள் சாதகமாக இல்லாமல் இருப்பதும் மன அழுத்தத்தை தரும். நண்பர்களால் ஆதாயம் இருக்கும். ஒப்பந்தங்களை வாசித்து பார்த்து மிகுந்த ஒரு முயற்சியோடும் உழைப்புடனும் மெனக்கெட்டு செய்யும் பொழுது அந்த ஒப்பந்தங்களினால் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கும்.
இந்த முதல் இரண்டு நாட்களுக்கு பிறகு வேலையில் ஏற்பட்ட அழுத்தம், வேலைப்பளுக்கள், அலைச்சல், விரயங்கள் குறைந்து வேலைகளில் சுமூகமான தன்மையும் வெற்றிகளும் கிடைக்கும். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். சுப செலவுகள் அதிகரிக்கும். இன்ப சுற்றுலா செல்வதற்கான திட்டங்களை செய்வீர்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகவும் தனவரவை உண்டாக்குவதாக அமையும். தைரியமாக எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய ரகசிய திட்டங்களை செயலாக்குவதில் பெரிய பங்கு வகிக்கும். தடைகளை தகர்த்து எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று வெற்றி காணும் வாரம் இது. பயணங்களை தவிர்க்கவும். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணங்களை தவிர்க்கவும். சுருக்கமாக இந்த வாரம் வேலையில் அதிகமாகவும் சுப செலவுகள் அதிகமாகவும் லாபத்தையும் தனவரையும் தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. ரிஷபராசினரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். சந்திரன் பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு ஆகிய இடங்களில், அதாவது லாபஸ்தானம், விரயஸ்தானம், ஜென்மஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சம் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் குடும்பஸ்தானத்திலும், குரு ஜென்மஸ்தானத்திலும், ராகு சுக்கிரனும் லாபஸ்தானத்திலும், சனி கர்மஸ்தானத்திலும், கேது புத்திரஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். குடும்பத்தின் குடும்பத்தினரின் தேவைகளுக்காக, அவர்களுடைய விருப்பங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஒப்பந்தங்கள் திட்டமிட்டபடி வெற்றியும் வருவாயையும் ஈட்டித்தரும். பதினொன்றில் சுக்கிரன் உச்சமாக இருப்பதாலும் குரு ஜென்மஸ்தானத்தில் இருப்பதாலும் இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதார குறைவு ஒன்றும் ஏற்படாது. நினைத்தபடி எதிர்பாராத அளவிற்கு பணவரவு உண்டாகும். திட்டங்கள் எல்லாம் நினைத்தபடி வெற்றிகள் பெறும். தடைகளை எல்லாம் கடந்த வாரம் உள்ள தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு நீங்கள் இந்த வாரம் வெற்றி முகம் காட்டுவது போல காண்கிறது.
உங்கள் முயற்சிகள் எல்லாம் திருவினையாக மாறி லாபத்தை ஈட்டித்தரும். குடும்பத்தில் அதிகார போக்கு தென்பட்டாலும் அது ஒரு இன்பமயமான மகிழ்ச்சியான சூழ்நிலையை காண்கிறது. குடும்பத்தில் புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் அறிமுக அறிமுகமாவார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்களை வாட்டிக்கொண்டிருந்த தனிமை போய் ஒரு கூட்டு குடும்பமாய் வாழும் வாரம் இது. மிதுன ராசியரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் அஷ்டமஸ்தானத்திலும் சந்திரன் கர்மஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானம், ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் ஜென்மஸ்தானத்திலும் குரு விரயஸ்தானத்திலும் ராகு சுக்கிரனும் தொழிற்ஸ்தானத்திலும் சனி கர்ம பாக்கியஸ்தானத்திலும் கேது சதுர்ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். தெளிவான திட்டமிடுதலாலும் ஒழுங்குபடுத்துவதாலும் ஒப்பந்தங்கள், தொழில் ஸ்தலங்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற்று தனவரவை தரும். தெளிவான திட்டமிடல்கள் இருந்தாலும் தடைகளும் பிரச்சனைகளும் வரும். அதை தைரியமாக எதிர்த்து நின்று நீங்கள் சவாலாக ஏற்று அதை சரி செய்வீர்கள். ஆனால் தைரியம் என்ற பேரில் கோபத்தை காட்ட வேண்டாம். அது எதிர்மறையான பலனை தரும். வாரத்தின் மத்தியில் பொருளாதாரம் நல்ல உயரும், தனவரவுகள் உண்டாகும். சக ஊழியர்களை மனதறிந்து அவர்களுக்கு நல்லது செய்வீர்கள். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெருகும். வாழ்க்கை துணையருக்காக சுப செலவுகளை செய்யும் வாரம் இது. கடகராசினரே, இந்த வாரம் புதனும் சனியும் சப்தமஸ்தானத்திலும் சந்திரன் பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானத்திலும் செவ்வாய் விரயஸ்தானத்திலும் குரு லாபஸ்தானத்திலும் ராகுவும் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்திலும் சனி அஷ்டமத்திலும் கேது தைரியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். வாரத்தில் முதல் மூன்று நாட்களில் பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சந்திரனால் தொழிலில் முன்னேற்றம், லாபம், பொறுப்புகள் தேடி வந்தாலும் புதிய பொறுப்புகளாக கொடுத்தாலும் அதை திறம்பட நிர்வகிப்பது என்று இந்த வாரம் தொழிலில் உன்னத நிலையை நீங்கள் அடைவீர்கள். வாரத்தின் இறுதியில் தொழில் சார்ந்த பயணங்கள், அலைச்சல்கள், விரயங்கள் ஏற்படும். செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதால் தைரிய குறைவு உண்டாகும். தொழிலில் நிர்ணயித்த இலக்குகளை எளிதாக அடைந்து காண்பீர்கள்.
வேலையில் உயரதிகாரிகளின் ஆதரவினால் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பொருள் வரவு தனவரவு உண்டாகும். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் உச்சமடைவதால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் வெற்றியை தரும், தனவரவை தரும். மேலதிகாரிகள் ஆதரவு பெருகும். இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அல்லது திட்டங்கள் உருவாகும். சனியும் புதனும் ஏழில் சேர்ந்திருப்பதால் ஒப்பந்தங்கள் தொழிலில் லாபத்தை பெற்றுத்தரும். புதிய ஒப்பந்தங்கள் ஒப்ப சைன் பண்ணுவீங்க. வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உங்கள் முயற்சிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் சூரியன் அருளால் அல்லது சூரிய கிரகத்தின் அருளால் அதையெல்லாம் சவாலாக ஏற்று சமாளித்து காண்பீர்கள். இந்த வாரம் வாழ்க்கை துணையை அனுசரித்து போனால் இன்ப வாரமாக இருக்கும். சிம்மராசினரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் சத்ருஸ்தானத்திலும் சந்திரன் அஷ்டமம் பாக்கியம் கர்மம் லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் வக்கரமாக லாபஸ்தானத்திலும் குரு கர்மஸ்தானத்திலும் ராகு சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்திலும் சனி சப்தமஸ்தானத்திலும் கேது குடும்பஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த வாரம் சந்திரன் எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் சஞ்சரிப்பதால் தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளை தடைகளை தங்களுடைய பொறுப்புணர்ச்சியால் அல்லது பொறுப்புமிக்க வேலையினால் திறமையினால் அதை தகர்த்து வெற்றி காண்பீர்கள். வெற்றி மட்டுமில்லாமல் பொருளாதார வரவும் உண்டாகும். இந்த வாரம் சூரியனால் உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாகும். அரச காரியங்களில் அதிக உழைப்புகள் அல்லது மெனக்கெடுகள் தேவைப்படும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் செவ்வாய் தெய லாபஸ்தானத்தில் இருப்பதால் தெளிவான திட்டங்களும் அதிர்ஷ்டத்தினாலும் நீங்கள் தடைகளையும் பிரச்சனைகளையும் விலக்கி நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் நிறைவேறும். நண்பர்கள் உதவியால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். இந்த வாரம் பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களால் உங்களுக்கு வீண்பழி அவமானங்கள் வந்து சேர வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் கனிவாக பேசுங்கள். தனித்து இருப்பது, அவர்களுடன் சேராதிருப்பது குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்கும்.
ஆகவே குடும்பத்துடன் கூடி மகிழுங்கள். இந்த வாரம் இன்பமாக இருக்கும். கன்னிராசியினரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் பஞ்சமஸ்தானத்திலும் சந்திரன் சப்தமஸ்தானம், அஷ்டமஸ்தானம், பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் கர்மஸ்தானத்திலும், குரு பாக்கியஸ்தானத்திலும், ராகு சுக்கிரனும் சப்தமஸ்தானத்திலும், சனி சத்துரஸ்தானத்திலும், கேது ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரனின் சஞ்சாரத்தால் இந்த வாரம் நண்பர்களால் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் உருவாகும். அதுபோல் நீங்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் தொழிலில் தேடி வரும். இவைகளையெல்லாம் நீங்கள் சூரியனுடைய அருளால் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அரசு காரியங்களை இந்த வாரம் தைரியமாக செய்யலாம். நினைத்தபடி காரியங்கள் எல்லாம் எளிதில் முடியக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் தடைகள் ஏற்பட்டாலும் தைரியமான முடிவுகளால் அதை நீங்கள் மிக எளிதாக அந்த காரியங்களை ஸ்கெட்ச் போட்டு சரி பண்ணிடுவீங்க. வேலைப்பளு அதிகமாகும். நண்பர்கள் உதவியை உங்களுக்கு அதனை சமாளிக்க உதவும். தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய பொறுப்புகளை திறம்பட நிர்வகிப்பீர்கள். வாழ்க்கை துணை ஆதரவு உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை ஆதரவு என்பதை காட்டிலும் இந்த வாரம் அவருடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். அதை ஆளுமையாக எடுக்காமல் அது அன்பாக எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இந்த வாரம் இனிய வாரமாக அமைக்கும். துலாம் ராசினரே, இந்த வாரம் புதன் சூரியன் மாத்திரஸ்தானத்திலும் சந்திரன் சத்துருஸ்தானம், சப்தமஸ்தானம், அஷ்டமஸ்தானம், பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் பாக்கியஸ்தானத்திலும், குரு அஷ்டமஸ்தானத்திலும், ராகுவும் சுக்கிரனும் சத்துருஸ்தானத்திலும், சனி பஞ்சமஸ்தானத்திலும், கேது விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரனின் சஞ்சாரத்தால் இந்த வாரம் மறைமுக எதிரிகளால் பிரச்சனை, வேலைப்பளு அதிகம், நண்பர்கள் உதவி, புதிய பொறுப்புகள் நிர்வகிப்பது என்று தொழிலில் ஒரு கலவையான ஒரு பலன்களாக இருக்கிறது. இருந்தாலும் திட்டங்களை தெளிவாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அரசு காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். தந்தை தந்தை போன்ற பெரியவர்களின் ஆதரவும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாகும்.
குடும்ப பொறுப்புகளை உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவால் வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தில் உள்ள செயல்பாடுகள் உங்களுக்கு இந்த வாரம் மிகவும் சுமூகமாகவே இருக்கும். தொழில் நிர்ணயித்த டார்கெட்டுகளை நீங்கள் எளிதில் இந்த வாரம் வென்றெடுப்பீர்கள். அதற்கு உங்களுடைய நண்பர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் முயற்சிகளும் வேலை திறமைகளாலும் ஒரு தெளிவான திட்டங்கள் ஏற்பட்டு தொழிலில் தனலாபமும் பொருள் வரவும் உண்டாகும். இந்த வாரம் பொருளாதார வளர்ச்சி காணும் வாரம். விருச்சிக ராசியினரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் தைரியஸ்தானத்திலும் சந்திரன் பஞ்சமஸ்தானம் சத்ருஸ்தானம் சப்தமஸ்தானம் அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் அஷ்டமத்திலும் குரு சப்தமத்திலும் ராகுவும் சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்திலும் சனி சதுர்ஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரத்தால் நீங்கள் விரும்பியதை நிறைவேற நிறைய உழைப்புகள் செய்ய வேண்டி வரும். வேலைப்பளு அதிகமாகும். அதனால் மன அழுத்தம் உண்டாகும். இருந்தாலும் நண்பர்களின் உதவியால் தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளும் எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளித்து வெற்றி காணும் வாரம் இது. தொழிலில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் திருவினையாக்கி வெற்றிகளை தரும். சகோதரின் ஆதரவு பெருகும். தந்தை தந்தை போன்ற பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். தொழில் ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். குடும்பம், குடும்பத்தில் உள்ள அங்கத்தினராகிய குழந்தைகள், வாழ்க்கை துணை என அனைவரும் ஆதரவு உங்கள் வேலைகளை எளிதாய் செய்வதற்கும் இந்த வாரத்தை கடந்து போகவும் மிகவும் உதவிகரமாக இருக்கும். குழந்தைகளின் செயல்திறன் மேம்படும். அதுவும் உயர்கல்வித்திறன், உயர்கல்வி படிக்கும் குழந்தைகளுக்கு உயர்கல்வித்திறன் மேம்படுவதால் அதை ஊக்குவித்தால் அவர்கள் இன்னும் வெற்றியின் மேல்படிகளை எட்ட உதவும். தனிமையும் பயணங்களையும் தவிர்க்கும் போது இந்த வாரம் உங்களுக்கு இனிதாக அமையும். தனுசு ராசியர்கள், இந்த இந்த வாரம் புதனும் சூரியனும் குடும்பஸ்தானத்திலும் சந்திரன் மாத்திருஸ்தானம் பஞ்சமஸ்தானம் சத்ருஸ்தானம் சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் கலத்திரஸ்தானத்திலும் குரு சத்ருஸ்தானத்திலும் ராகுவும் சுக்கிரனும் சதுரஸ்தானத்திலும் சனி தைரியஸ்தானத்திலும் கேது கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். தனுசு ராசியினரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் குடும்பஸ்தானத்திலும் சந்திரன் சதுர்ஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் சத்ருஸ்தானம் சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் சப்தஸ்தானத்திலும் குரு சத்துரஸ்தானத்திலும் ராகுவும் சுக்கிரனும் சதுர்ஸ்தானத்திலும் சனி தைரியஸ்தானத்திலும் கேது கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். சந்திரன் சஞ்சாரத்தால் இந்த வாரம் திட்டங்களை தெளிவாக போட்டு தொழில் டார்கெட்டுகளை வெகு எளிதாக ரீச் ரீச்சே பண்ணுவீங்க. ஆனால் அதற்கான ஒரு உழைப்பும் உங்களோட திறமைகளும் அதிக செலவிட வேண்டி வரும். இந்த வாரம் வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய வாரம். குடும்பத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். குடும்பத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். குடும்பத்தில் உங்கள் ஆளுமை அதிகம் தென்படும். தந்தை தந்தை போன்ற பெரியவர்களில் குடும்பத்தில் அனுசரித்து போகவும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது உங்களுக்கு சேமிப்பு உண்டாவதற்கான காரணமாக இருக்கும். உறவினர்கள், அதுவும் மூத்த பெண் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். நண்பர்களும் வாழ்க்கை துணையும் இந்த வாரம் உங்களுக்கு எல்லா காரியத்திலும் உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் முயற்சிகள் திருவினையாக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் குடும்பத்திலும் தொழிலிலும் நீங்கள் மன அமைதியாக கடந்து போகும் வாரம். மகர ராசியினரே, இந்த வாரம் புதனும் சூரியனும் ஜன்மத்திலும், சந்திரன் தைரியஸ்தானத்திலும் மாத்திரஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் சத்துருஸ்தானத்திலும், செவ்வாய் சத்துருஸ்தானத்திலும், குரு பஞ்சமஸ்தானத்திலும், ராகு சுக்கிரனும் தைரியஸ்தானத்திலும், சனி குடும்பஸ்தானத்திலும், கேது பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரனின் சஞ்சாரத்தால் இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் திட்டங்கள் எல்லாம் வேலை செய்யும் இடத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். தொழிலில் உங்கள் டார்கெட்களை நீங்கள் எளிதில் ரீச் பண்ணுவீங்க. சகோதரர்கள் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகளின் செயல்திறன்கள் மேம்படும். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். தந்தை தந்தை போன்ற பெரியவர்களின் ஆதரவும் ஆசையும் உங்களுக்கு உண்டாகும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். அவற்றை உங்களுடைய திறமையால் திறம்பட நிர்வகித்து பாராட்டும் புகழும் பெறுவீர்கள். மூத்த பெண்கள் கொடுக்கும் தைரியத்தால் பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்தினால் உங்களுக்கு ஆதாயமும் வருமானமும் கூடும். குடும்பத்தில் பழைய விஷயங்களை பேசி இந்த வார மகிழ்ச்சியை நீங்கள் வீணடிக்க வேண்டாம். கும்பராசினரே, புதனும் சூரியனும் இந்த வாரம் உங்களுக்கு விரயஸ்தானத்திலும், சந்திரன் குடும்பஸ்தானத்திலும் தைரியஸ்தானத்திலும் சத்திர மாத்திரஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் சத்துருஸ்தானத்திலும், குரு பஞ்சமஸ்தானத்திலும், ராகுவும் சுக்கிரனும் தைரியஸ்தானத்திலும், சனி குடும்பஸ்தானத்திலும், கேது பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரனின் சஞ்சாரத்தால் இந்த வாரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப அங்கத்தினர்கள், சகோதரர்கள், உறவினர்கள், குழந்தைகள் என எல்லோரையும் அனுசரித்து கூடி மகிழ்ந்து வாழும் வாரம் இது.
குழந்தைகளின் உயர்கல்வித்திறன் மேம்படும். உங்களுடைய முயற்சிகள் குடும்பத்தில் ஒரு நல்லதொரு வருமானத்தை ஈட்டித்தரும். அரசு காரியங்கள் இந்த வாரம் ஒத்தி போடவும், தந்தை தந்தை போன்ற பெரியோர்களை அனுசரித்து செல்லவும், அவர்கள் சொல்படி கேட்பது நண்பது. குடும்பத்தில் பெண்களின் பேச்சுக்களை கேட்பது, அதுவும் மூத்த பெண்களின் பேச்சு கேட்டு நடந்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தெளிவான திட்டங்கள் மூலம் வருமானம் ஈட்டுவீர்கள். எதையும் விரக்தியாக பார்க்காமல் தனிமையாக இல்லாமல் எல்லோரிடம் கூடி மகிழ்ந்தால் இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரம். மீனராசியினரே, புதனும் சூரியனும் லாபஸ்தானத்திலும், சந்திரன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அதாவது ஜென்மஸ்தானம், குடும்பஸ்தானம், தைரியஸ்தானம், சதுர்ஸ்தானத்திலும், செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திலும், குரு சதுர்ஸ்தானத்திலும், ராகு சுக்கிரனும் குடும்பஸ்தானத்திலும், சனி ஜென்மஸ்தானத்திலும், கேது சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரனின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சகோதரர்கள், உறவினர்கள், குழந்தைகள் என மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள், திறமைகள் எல்லாம் வெளிச்சத்திற்கு வரும். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். தந்தை தந்தை போன்ற பெரியோர்களின் ஆசையும் ஆதரவும் உண்டாகும். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றி பெற்று உன்னத நிலையை அடைவீர்கள். நண்பர்களும் வாழ்க்கை துணையும் ஆதரவாக இருப்பார்கள். மூத்த பெண்களின் ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது மிகவும் நன்மை பயக்கும் வாரமாக இருக்கும். தொழிலில் அலைச்சல்கள், விரயங்கள் ஏற்படும். ஆகவே தொழில் சார்ந்த பயணங்களை இந்த வாரம் தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் எல்லா நாட்களும், எல்லா வாரங்களும், எல்லா மாதங்களும், எல்லா வருடங்களும், எல்லா பொழுதிலும் இனிய பொழுதாய் அமைய எங்கள் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். இந்த வீடியோவை பார்த்த பின் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை மீண்டும் பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் இணைத்து ஃபாலோ பண்ணுங்கள். கந்தாசரணம், முருகாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.